வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் காற்றின் தரம் குறைந்து வருவதன் காரணமாக கர்ப்பிணி தாய்மார்களின் கரு பாதிக்கப்படும் ஆபத்தில். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்தில் இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதி. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் இந்தியாவில் கைது. ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் என்ற போதைப் பொருளை மோட்டார் வாகனத்தில் கொண்டு சென்ற ஒருவர் கைது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் விவசாய ஏற்றுமதி மூலம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று பதினேழு மில்லியன் ரூபாய் அந்நிய செலாவணி வருமானம். தாமரை கோபுர திட்டத்தில் பொறியியலாளராக பணியாற்றிய சீன நாட்டவர் ஒருவர் சட்டவிரோதமாக மதுபானம் தயாரித்த குற்றச்சாட்டில் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் காற்றின் தரம் குறைந்து வருவதன் காரணமாக கர்ப்பிணி தாய்மார்களின் கரு பாதிக்கப்படும் என்று சுவாச வைத்தியர் பேராசிரியர் துமிந்த ஜேரசன தெரிவித்துள்ளார். மாசுபட்ட காற்றானது கருவின் எடையை குறைக்க வழிவகுக்கும் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளில் சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்தில் இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இந்தியாவின் மதுரைக்கு சென்ற கு திலீபன் அங்கிருந்து பிறிதொரு கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முற்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் கேரளா கொச்சி என்ற இடத்தில் வைத்து தமிழக போலீசாரால் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் என்ற போதைப் பொருளை மோட்டார் வாகனத்தில் கொண்டு சென்ற ஒருவர் கந்தானை ரயில் நிலைய வீதியில் வைத்து செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டதாக மேல் மாகாணத்திற்கு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் பொருளை சகஸ்புர பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடையவர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் விவசாய ஏற்றுமதி மூலம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று பதினேழு மில்லியன் ரூபாய் அந்நிய செலாவணி வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. வரலாற்றில் வாசனை திரவியங்கள் ஏற்றுமதியிலிருந்து கிடைத்த அதிக வருமானம் இது என அதன் அபிவிருத்தி பணிப்பாளர் உபில் ரணவீர தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்றி அறுபத்தி இரண்டு மெட்ரிக் டன் வாசனை திரவியங்கள் ஏற்றுமதி செய்ததன் மூலம் இலங்கையின் அதிகபட்ச வருமானமாக எண்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று பதினேழு மில்லியன் ரூபாய் பெறப்பட்டது.
கோபுர திட்டத்தில் பொறியியலாளராக பணியாற்றிய சீன நாட்டவர் ஒருவர் சட்டவிரோதமாக மதுபானம் தயாரித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து மூன்று லட்சத்து பதினெண்ணாயிரம் மில்லி லிட்டர் கோடா, அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானம் மற்றும் மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டன. மின்வெட்டுக்கு முதலில் ஒரு குரங்கு மீது பழி சுமத்திய அரசாங்கம் பின்னர் அதனை கடந்த அரசாங்கங்கள் மீது சுமத்தியதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சுமத்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றையிட்டு இதனை தெரிவித்துள்ளார்.
இந்த டொனால்ட் ட்ரம்ப் இது என்ன ராமனா ராவணனா என்று தெரியவில்லை. எடுத்த எடுப்பிலே ஒரு ரெண்டு வீத வரி அஞ்சு வீத வரிகளை கூட்டலாம் குறைக்கலாம், அது ஒரு சர்வசாதாரணம். இருபத்தைந்து வீத இறக்குமதி வரிகளை போடுகிற அந்த நிலைப்பாட்டை கொண்டு வருவதனாலே கனடா கலங்கி கொண்டிருக்கிறது. அட்டமத்து சனியனும் ஏழரை சனியனும் ரெண்டும் ஒன்றாக இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரியான ஒரு கலக்கம். அதாவது இப்போ உதாரணமாக சொல்ல போனால், நாங்கள் இப்போ கொக்கோ கோலா வாங்குகிறோம், அந்த டின் இருக்கிறதே, அதை ப்ரொடியூஸ் பண்ணுவதற்கு கூட இந்த அலுமினியம், அயர்ன் அண்ட் ஸ்டீல் போன்ற இவற்றினுடைய உதவிகள் தேவையாக இருப்பதனாலே விலைகள் ஏறிக்கொண்டு போக போகிறது. எவ்வளவுதான் ஸ்டாக் பண்ணி வைக்க முடியும். கனடாவும் அமெரிக்க பொருட்களுக்கு விலையை ஏற்றி விற்பதாக இருக்கிறதும் எதிரொலியாக கனடிய பொருட்களுக்கு விலையை ஏற்றி அமெரிக்காவை விற்பது, அமெரிக்கர்கள் எங்களுக்கு தங்களுடைய பொருட்களுக்கு இந்த வரிகளை அறம் புறமாக ஒரு விபத்தியே இல்லையா? எடுத்த எடுப்பிலே இருபத்தைந்து வீத வரி என்றால் இது என்ன விளையாட்டா? அமெரிக்காவும் பொருளாதார நிலையிலே விழுந்து போய் கிடக்கிறது. நான் நேற்று சொன்ன மாதிரி அவருடைய இறக்குமதி செலவினங்கள் ஏற்றுமதி வருவாயை விட அதிகமாக இருக்கிறது. ஆனபடியா அமெரிக்கா தன்னை பாதுகாத்துக் கொள்ள இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் சில வரிகள் மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் இருக்கிறது, மற்றும் சில வரிகள் ஐரோப்பிய யூனியன் பல நாடுகளுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த வரிகளை அவர்கள் உயர்த்தி கொண்டால் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுபவர்கள், இப்ப கொக்கோ கோலா அந்த சின்னுகள் இருக்குது, அதுக்கு கூட விலை ஏறுவதனாலே அந்த விலை ஏறுமா என்ற ஒரு நிலைப்பாடு தான் இப்பொழுது சங்கடமாக இருக்கிறது. கனடாவினுடைய பதிமூன்று மாநில அரச அதிபர்கள் இப்பொழுது அமெரிக்காவிலே இருந்து அந்த வர்த்தக நிறுவனங்கள் பல நிறுவனங்களோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொள்வதாக இருக்கிறது. அதே மாதிரி கனடிய பிரதமர் அவர்கள் பெல்ஜியத்தில் இருக்கிறார். அவர் அங்கும் கூட இந்த விடயம் சம்பந்தமாக அவர் இது பற்றி கதைத்துக் கொள்வதாக இருக்கிறது.
ஆகவே தான் எடுத்த எடுப்பிலே இப்படியான மாற்றங்களை கொண்டு வருவதென்பது டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கின்ற ஒரு தீவிர ஒரு சின்ன பிரச்சனைக்கு சவுக்கடி போட்ட மாதிரி இருக்கு. அவர்கள் தங்களுடைய பொருளாதார நிலைப்பாட்டை பற்றி நிற்கிற போது ஏனைய நாடுகளுடைய நிலைப்பாட்டையும் அவர் சிந்தித்து, இது இன்றோடு முடிகிற கதை இல்லை. இது அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் உள்ள உறவு, மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் உள்ள உறவை முறித்த மாதிரி கிடக்கிறது. இனி என்ன நடக்கும் என்றால், நீண்ட காலத்திலே ஏனைய நாடுகள் அமெரிக்காவோடு உள்ள உறவை நம்ப முடியாது என்ற வகையிலே ஆல்டர்னேட்டிவ் மெஷர்ஸ் எடுத்தால் சீனாவுக்கு ஒரு லக்கான காலம். சீனாவோடு நெருக்கமாக இருக்க வேண்டும். அமெரிக்காவினுடைய இந்த ஏகாதிபத்தியத்தினுடைய போட்டி ஒருபுறம் இருக்கட்டும், சீனா மலிவாக பொருட்களை, தரமான பொருட்கள். இப்ப கனடா உதாரணமாக சொல்ல போனால் அமெரிக்க வாகனங்களை வாங்குறதை விட சீனாவினுடைய பேட்டரி காரை வாங்கி குவித்து விட்டால் அமெரிக்க வாகனங்கள் கனடாவில் உற்பத்தி செய்கிற சில உதிரிப்பாகங்களை மூடி போட்டு போகலாம். அந்த உதிரிப்பாகங்கள் அமெரிக்காவுக்கு போக இருபத்தைந்து வீத வரி, பிறகு அமெரிக்காவில் அந்த காராக இங்கே வருவதற்கு ஒரு இருபத்தைந்து வீத வரி. இந்த வகையிலே நாங்கள் அமெரிக்காவை அனுசரித்து போக வேண்டும் என்பதை கொஞ்சம் விட்டு சீன பொருட்களை நிறைய மலிவாக வாங்கினால்தான் இவர்களுக்கு ஒரு பாடம் படிப்பிப்பதாக இருக்கலாம் என்று சொல்லுவது நான் ஒரு பிரச்சாரம் செய்வதோ அல்லது சீனாவுக்காகவோ அல்ல. ஏட்டிக்கு போட்டியாக நடந்து கொண்டால் இந்த பேட்டரி வாகனங்கள், சீன வாகனங்கள் தரமானவை, மிக மலிவானவை. சரி, சில அமெரிக்க கம்பெனிகளுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் இங்கே செய்கிற வேலை வாய்ப்புகள் பறிபோகலாம். ஆனால் அவர்கள் எப்படி இருபத்தைந்து வீதமான வரியை போடுகிற போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது, ரிட்டலியேட் பண்ணி ஆக வேணும். ஆனால் அதில் எங்களுக்கு அதிகம் செய்ய முடியாத காரணம், அமெரிக்கர்கள் எங்களிடம் வாங்குவதை விட நாங்கள் அமெரிக்கரிடம் வாங்குவதுதான் கூட.
இலங்கையில் காற்றின் தரம் குறைந்து வருவதன் காரணமாக கர்ப்பிணி தாய்மார்களின் கரு பாதிக்கப்படும் ஆபத்தில். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்தில் இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதி. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் இந்தியாவில் கைது. ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் என்ற போதைப் பொருளை மோட்டார் வாகனத்தில் கொண்டு சென்ற ஒருவர் கைது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் விவசாய ஏற்றுமதி மூலம் எண்பத்தி ஒன்பதனாயிரத்து இருநூற்று பதினேழு மில்லியன் ரூபாய் அந்நிய செலாவணி வருமானம். தாமரை கோபுர திட்டத்தில் பொறியியலாளராக பணியாற்றிய சீன நாட்டவர் ஒருவர் சட்டவிரோதமாக மதுபானம் தயாரித்த குற்றச்சாட்டில் கைது.